ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போறீங்க. இன்னைக்கு நான் என்ன லஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு vlog. சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து நான்வெஜ் லஞ்ச் தான் பண்ண போகிறேன். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். வந்து இன்னைக்கு சங்கரா மீன் குழம்பு. சங்கரா மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது க்ளீன் பண்ணியே வாங்கிட்டு வந்தாச்சு. அதனால் இன்னைக்கு சங்கரா மீன் போட்டு செம்மையாக ஒரு குழம்பு, காரசாரமான ஒரு குழம்பு. ஃப்ரை வந்து கனவா மீன். கனவா மீனும் க்ளீன் பண்ணி கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே கனவா வடை செஞ்சுருப்பேன். அதில் வந்து நான் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதுலேயே தெரியும் உங்களுக்கு கனவா எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்றைக்கி கனவா வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறேன். கனவா ரோஸ்ட்டும் சங்கரா மீன் குழம்பு. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது மாதிரி பூண்டெல்லாம் உரிச்சு ரெடியாக வச்சுருக்கேன். தக்காளி, தேங்காய், கொத்தமல்லி, புதினா எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் சூடாகட்டும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு நான் இன்றைக்கி வைக்கிறேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் சூடாகிடுச்சு, அடுப்பில் வச்சு சூடாகிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் தான் இப்போ இன்றைக்கி சங்கரா மீன் குழம்பு வைக்கிறேன். ச நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள் முடிஞ்ச வரைக்கும். நல்லெண்ணெய் இல்லைன்னா மட்டும் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ பாத்திரம் சூடானோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றுறேன் நான். எண்ணெய்னாலே கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றினா தான் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். வடகம் இருந்துச்சுன்னா வடகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. நான் வந்து வடகம்லாம் போட்டு தாளிக்க மாட்டேன். எனக்கு அந்த டேஸ்ட் வந்து அவ்வளோவா சரிப்பட்டு வராது. அதனால் நான் வந்து மூணு விதமான பொருள் போட்டு இப்போ தாளிப்பேன். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கிறேன். இது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அது மாதிரி சோம்பு ஒரு அரை ஸ்பூன். செம வாசமாக இருக்குது. இந்த மாதிரி தாளிச்சு பாருங்கள் மீன் குழம்பு. அது மாதிரி அரை ஸ்பூன் வெந்தயம். மூணு போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ரெண்டு கை அளவுக்கு வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் சின்ன வெங்காயமும் விலை ஜாஸ்தியாயிடுச்சு. அது மாதிரி நம்மளுக்கு தக்காளியுமே விலை ஜாஸ்தியாயிடுச்சு. வீட்டில் என்ன இருக்கோ நம்ம அதை தான் யூஸ் பண்ணி நம்ம குழம்பு வைக்க வேண்டியதாக இருக்குது. நான் பெரிய வெங்காயம் தான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக பூண்டு போட்டுக்கிறேன். ஒரு கை அளவுக்கு பூண்டு போட்டுக்கிறேன். ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
கடுகு உளுந்தம்பருப்பு, சோம்பு, வெந்தயம் மூணையுமே கலந்து போட்டு மீன் குழம்பு தாளிச்சிங்கன்னா செம்ம வாசமாக இருக்கும். அந்த வடகத்துக்கு ஈக்குவலாக வந்துடும், அது நல்லாயிருக்கும். ஏன்னா வடகம் செய்யும்போது நம்ம இதெல்லாம் போடுறோம் பார்த்தீங்களா, கடுகு உளுந்தம்பருப்பு போடுவோம், சோம்பு போடுவோம், சீரகம் போடுவோம், வெந்தயம் போடுவோம். இதில் நம்மளுக்கு மூணு பொருள் ஆட் ஆகிடுதுல, அதனால நல்லா வாசமாக இருக்கும். அதை வந்து இது ஈக்குவல் பண்ணிடும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மீதி வந்து குழம்புலேயே வெந்து போயிடும். நல்லா தான் வெந்துருச்சு. இதே ரொம்ப வதக்கிக்கிட்டே இருந்தால் வச்சுக்கோங்களேன் கலர் மாறிடும். இப்போ ஒரே ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய். இது குட்டி குட்டியாக இருக்குது, அதனால் அப்படியே முழுசாகவே நான் போடுறேன். பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் ரெண்டாக உடச்சி போடுவேன். ஒரு தக்காளி இப்போ போடுறேன், மீதி தக்காளி வந்து நான் அரைச்சி போடுவேன். அப்போ வந்து குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், திக்காகவும் இருக்கும். இது கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். சங்கரா மீன் குழம்பு செம்ம சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு சங்கரா மீன் குழம்பு தான் பிடிச்சிருக்கு. எனக்கா கடையில் போய் பார்க்கும்போது கூட எல்லோரும் சங்கரா மீன் இருக்கான்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த டேஸ்ட் தான் எல்லாருக்கும் பிடிக்குது. ஏன்னா வேறு மீன் வாங்க சில பேர் பயப்படுறாங்க, அது எப்படி இருக்குமோ டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. இப்போ இதுக்கு வந்து மசாலா சேர்த்துடலாம். இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடி வந்து அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சா குழம்பு மிளகாத்தூள். இது வந்து தேவையான அளவு உப்பு. இது எல்லாமே போட்டுக்கலாம். சும்மா ஒரு முப்பது செகண்ட் மட்டும் இதை லைட்டாக வறுத்துட்டு இப்போ புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். இது வந்து ஒரு எலுமிச்சப்பழ அளவு, பெரிய எலுமிச்சப்பழ அளவு புளி கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே கலந்துட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும், உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் காரமாக தெரியுது, அது அப்படி தான் இருக்கணும். ஏன்னா தேங்காய் அரைச்சி போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஈக்குவல் ஆகிடும். தேங்காய், தக்காளி, வெங்காயம்லாம் அரைச்சி போட போகிறோம், அதில் வந்து அது சரியாயிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தான் குழம்பு கொதிச்சு குழம்பு ரெடி ஆகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப கொஞ்சமாக இருந்துன்னா குழம்பு கொஞ்சமாக போயிடும்.
குழம்புக்கு தேங்காய் அரைச்சிருவோம். ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். குழம்புக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கலாம். நீங்கள் இப்போ வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் இது கூடவே போடுறேன். நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வந்து போட்டாக்கா குழம்பு வந்து திக்காகவே வரமாட்டேங்குது, மீன் குழம்பே திக்காக வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவீங்க பார்த்தீங்களா? அவங்களாம் இந்த மாதிரி அரைச்சி ஊற்றுனீங்கன்னாக்கா கொஞ்சம் குழம்பு வந்து திக்காக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காய் கூட வெங்காயம் தக்காளியும் அரைச்சி நம்ம போட்டுருவோம். ரெண்டு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸாக இருந்ததால் ரெண்டு போட்டிருக்கேன். பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். இது அப்படியே போட்டுக்கலாம், அது அரைக்க போகிறது தானே. குழம்பு வந்து இப்போ நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த மசாலாவை இதில் போட்டுருவோம். மசாலான்னா வேறு ஒன்றும் இல்லை, தேங்காய், வெங்காயம், தக்காளி. குழம்ப நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நல்லா உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து கொதிக்க விடுங்க. அப்போ தான் இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் குழம்பு தாங்கும். இல்லைனாக்கா சீக்கிரமாக திக்காயிடும். நல்லா கொதிக்கட்டும். உப்பு பத்தலைன்னா கூட உப்பு போட்டுக்கோங்க. இதில் நடுவில் வந்து உங்களுக்கு டேஸ்ட் பிடிக்குன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடுவேன், அது விருப்பப்பட்டீங்கன்னா போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் குறையுது, நான் போடுறேன். போட்டு கலந்து கொதிக்கட்டும். நல்லா கம கமன்னு மீன் குழம்பு நல்லா வாசமாக இருக்குது. இதோட மீன் போட்டுட்டு நம்ம கொதிக்க வச்சு இறக்கணுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு நல்லா கொதிச்சு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக இருக்கா? ரொம்ப திக்காகவும் இல்லை, ரொம்ப தண்ணியாகவும் இல்லை. இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓவராக திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கண்டிப்பாக கலந்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் குழம்புல டேஸ்ட் போயிடும். இப்போ நம்ம மீனை போட்டுடலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. காரமெல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கணும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக இருக்கும். சில பேர் வந்து ரொம்ப காரமே சாப்பிட மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி புளியை கொஞ்சம் குறைச்சிட்டு காரத்தை கம்மி பண்ணிக்கிட்டிங்கனாக்கா குழம்பு கரெக்டாக வந்துடும். மீனெல்லாம் போட்டுருவோம். சங்கரா மீனுங்கிறதால ரொம்ப நேரம் இது கொதிக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சாலே போதும். மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு வச்சுங்க. மூடி ஸ்டவ்வை நிறுத்திட்டிங்கன்னா இந்த சூடுலேயே வெந்து போயிடும். ஓவராக கொதிக்க வச்சுட்டிங்கன்னா குழம்புல வந்து மீன் வந்து பிரிஞ்சிட்டு ஒரே முள்ளு முள்ளாக இருக்கும். அதனால் நம்ம வந்து ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது. ரெண்டு நிமிஷம் மட்டும் அது கொதிக்கட்டும். சூப்பராக குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உடையாமல் எடுக்கணும். ஏன்னா சங்கரா மீன் இப்போ நல்லா பத்திரமா குழம்பு வைக்கணும். பாருங்க வெந்துருச்சு, அதே சமயத்தில் உடையவே இல்லை. செம்மையாக இருக்கா? இதை அப்படியே இறக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம கனவாவை ஃப்ரை பண்ணிடலாம்.
மீன் குழம்பு ரெடி பண்ணிட்டோம். அடுத்தது வந்து இப்போ கனவா ஃப்ரை ரெடி பண்ணலாம். செம்மையாக இருக்கு பாருங்கள், பார்க்கும்போதே தேன் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு ஆசையாக இருக்கும். நான் கூட இதை ரெண்டு நாளைக்கு வச்சுக்குவேன். இன்றைக்கி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் வந்து நைட்டு இட்லி தோசைக்கு, காலையில் இட்லி தோசைக்கு வரைக்கும் இது இருக்கும். அப்படி பிடிக்கும் எனக்கு மீன் குழம்பு. வச்சாச்சு. இதை இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து கனவா ஃப்ரை பண்ணலாம். ரெண்டையுமே ஒன்றா பண்ணியிருக்கலாம். அந்த ஸ்டவ்வில் ஒன்று, இந்த ஸ்டவ்வில் ஒன்று. எனக்கு வந்து கேமரா வந்து இங்கேயும் அங்கேயும் சரியாக தெரியாது, வியூ தெரியாது. அதனால் இதை அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு குழம்ப வச்சுட்டு அடுத்தது கனவா ஃப்ரை பண்ண போகிறேன். கனவா ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எறா ஃப்ரை பண்ணுற மாதிரி தான். ரோஸ்ட் மாதிரி பண்ண போகிறோம். கனவா ரோஸ்ட்டு. வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாயிருச்சு. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். இந்த வெங்காயம் கூடவே இந்த பூண்டையும் போட்டு, பூண்டு வச்சுருக்கேன் அதையும். கனவா ஃப்ரை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எறா மாதிரியே நம்ம ஃப்ரை பண்ணாலே அது சூப்பராக வந்துடும். கனவா வந்து சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலிலாம் இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் இதை அதிகமாக வாங்கி சாப்பிடுவாங்க. உடம்பு வலிலாம் போயிடும்னு சொல்லுவாங்க. அதனால் கனவா வந்து உடம்புக்கு நல்லது தானே தவிர வேறு ஒன்றும் செய்யாது. இப்போ மிக்சியில் ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். அது மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கிறேன். இது ரெண்டையுமே நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். இதை லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதை பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு தக்காளி கட் பண்ணி, இஞ்சி பூண்டு இந்த மாதிரி நசுக்கி வச்சுருக்கேன் ஒன்று ரெண்டாக. இதை அப்படியே போட்டு பேஸ்ட்டாக போடாமல் இந்த மாதிரி இடித்த மாதிரி போடும்போது நல்லாயிருக்கும். தக்காளியும் வெங்காயமும் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஏன்னாக்கா காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா யாராலும் சாப்பிட முடியாது. ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர் போடுறேன். அதே அளவுக்கு ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி போடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். அரை ஸ்பூன் கரம் மசாலா. நம்ம கனவா மீன் இதில் சேர்த்துருவோம்.
கனவா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க சொன்னால் அவங்களே க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. தெரிஞ்சவங்க மட்டும் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். தெரியல க்ளீன் பண்ண தெரியாது அப்படின்னா அவங்ககிட்டயே சொன்னால் அழகாக க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க பாருங்கள். ஆனால் ரொம்ப ஈஸி தான் அது. கனவா வந்து க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னும் கொஞ்சமாக வேகிறதுக்கு தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றினா போதும். வேகலை அப்படின்ற மாதிரி இருந்தால் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது எறா மாதிரியே நிறைய தண்ணி விடும். அதனால் அதை பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே கிளறிக்கிட்டே இருங்க. அப்பப்போ அடி பிடிக்காமல் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க. நல்லா காரசாரமாக அந்த உப்பு காரம் எல்லாமே அந்த கனவாவில் போய் நல்லா ஒட்டணும். அந்த மாதிரி கிளறி கிளறி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ரோஸ்ட் மாதிரி வேகணும். அது வரைக்கும் நம்ம வேக வைக்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள், செம்ம வாசமாக இருக்குது. இந்த சமயத்தில் ஈஸியாக செஞ்சுக்கிற ஒரு விஷயம், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கனவா ஃப்ரை சூப்பராக இருக்கும். கிளறி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா ட்ரை ஃப்ரை பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து ரோஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் கனவா ரோஸ்ட்டுன்னு நம்ம சொல்கிறோம். கிரேவினா நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றணும். இது வந்து கனவா ரோஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இது சாம்பார் வச்சுட்டு தொட்டுக்கிட்டா கூட சூப்பராக இருக்கும். இந்த கிள்ளி போட்ட சாம்பார் வச்சுட்டு இந்த கனவா ஃப்ரை போட்டு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும். மேட்சிங் நல்லாயிருக்கும். இதுக்கு லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ தான் ட்ரையாக இல்லாமல் இருக்கும். இல்லைனாக்கா ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து மிளகுத்தூளும் சோம்பும் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? மிளகுத்தூள் சோம்பு இது பொடி பண்ணி வச்சுருந்தோம். இதை போட்டுக்கிறோம் லாஸ்ட்டில். அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் காரம் கம்மியாக போட்டுக்கணும். ஏன்னா அந்த மிளகுல கொஞ்சம் காரம் இருக்கும் பார்த்தீங்களா? அப்புறம் அதுவும் கொஞ்சம் தூக்கலாக ஆயிடுச்சுன்னா அப்புறம் சாப்பிட முடியாது. காரம் அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட மாட்டாங்க யாருமே. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இது. நல்லா சங்கரா மீன் குழம்பும் கனவா ரோஸ்ட்டு செம்ம காம்பினேஷனு. நான் காமிக்கிறேன் எடுத்து பாருங்க, சூப்பராக இருக்கா? அவ்வளோதான், கனவா ரோஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக இருக்கும் இது. இது மேலே நம்ம கொத்தமல்லி புதினா எல்லாமே தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி இறக்கிடுவோம். இந்த புதினா வந்து நல்லா சூப்பராக இருக்கும். புதினா வாசம் வந்து இந்த கனவாவோட கவுச்சியெல்லாம் எடுத்துரும்.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் இது. இப்போ சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. அப்புறம் சங்கரா மீன் போட்டு குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டா சூப்பராக இருக்குது. அப்புறம் கனவா ரோஸ்ட்டு அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அதுவும் செக் பண்ணி பார்த்துட்டா செம்மையாக இருக்குது. இந்த மாதிரியே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.